இந்த உலகத்தில் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இந்த சாதிய கட்டமைப்பு என்பது கிடையாது. இதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். சாதி என்கின்ற கட்டமைப்பு இந்திய துணைக்கண்டத்தை தவிர வேறு எங்கும் கிடையாது. அது இங்கு காலங்காலமாக இருந்ததா என்று சொன்னால் இல்லை. அது இடையிலே கொண்டு சொருகப்பட்ட ஒன்று. இந்த தமிழ் சமூகம் திராவிடர்கள் என்று போற்றப்படுகின்ற நாம் வடபுலத்திலிருந்து இங்கு வரை பரந்து விரிந்த இந்த இந்திய நிலப்பரப்பில் வாழ்ந்த ஒரு பூர்வீக குடிமக்கள் நாம். இந்த குடிமக்கள்கிட்ட அப்படிப்பட்ட எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் கைபர் கணவாய் வழியாக பிழைப்புக்காக இங்கே வந்தவர்கள் ஏற்படுத்திய ஒரு சாதிய கட்டமைப்பு தான் இன்றைக்கு இந்திய மக்களை பிரித்து வைத்திருக்கிறது. அதே போன்று சமயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால், தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கொண்டால், சிவனை வழிபடுகின்றவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை அல்லது திருமாலை வழிபடுகின்றவர்கள் வைணவர்கள், அதே போன்று முருகபெருமானை வழிபடுகின்றவர்கள் கௌமாரம் என்று சொல்லுகின்ற சூரியனை வழிபாடுகின்றவர்கள், சக்தியை வழிபடுகின்றவர்கள் என்று பல்வேறு சமயங்களுக்கு இருந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாட்டார் குல தெய்வங்களை வழிபடுகின்றவர்கள், குலதெய்வ கோயில்களில் வழிபடுகின்றவர்கள் என்று பல வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கிறது. ஆனால் 1800களின் இடையில் இங்கே வெளிநாடுகளிலிருந்து வந்த வெள்ளைக்காரர்களும் இஸ்லாமியர்களும் அவர்கள் இந்த நாட்டிலே கால் ஊன்றிய நேரத்தில் இந்த உருவ வழிபாட்டு முறை உள்ள அத்தனையும் ஒன்றாக இணைத்து அவர்கள் இந்துக்கள் என்று ஒரு பெயரை கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று வரலாறு கூறுகிறது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அடையாளம். எனவே கட்டமைக்கப்பட்ட ஜாதிகள் ஒரு பக்கம், இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு மத நம்பிக்கைகள் வழிபாட்டு முறைகள் ஒரு பக்கம், பல இனக்குழுக்கள். நீங்கள் இப்போ சில நாடுகளுக்கு போனீங்கன்னா ஒரே இனம்தான் இருக்கும். இப்போ சைனா போனீங்கன்னா மங்கோலியர்கள், ஐரோப்பா போனீங்கன்னா ஐரோப்பியர்கள் மட்டும்தான், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போனீங்கன்னா ஆப்பிரிக்கர்கள் மட்டும் இருப்பாங்க. இந்தியாவில் அப்படி இல்லை. திராவிடர்கள் இருக்கின்றோம், ஆரியர்கள் இருக்கிறார்கள், மங்கோலியர்கள் இருக்கிறார்கள், இப்படி பல இனமும் இங்கு இருக்கிறது. எனவே இந்த இனக்குழுக்களிடையே, இந்த மொழி பேசுகின்றவர்களுக்கிடையில, இந்த பல்வேறு ஜாதியை என்று பிரிக்கப்பட்ட மக்களிடையே, பல சமய நம்பிக்கை உள்ள மக்களிடத்தில் ஒரு ஒற்றுமையான ஒரு அமைப்பு இருக்க வேண்டும் என்றால் இது ஏற்றத்தாழ்வுகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் சமம் என்கின்ற நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சமத்துவம் என்ற வார்த்தை, சோசியலிஸ்ட் என்ற வார்த்தை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
எனவேதான் இன்றைக்கு இந்த கட்டமைப்பை உருவாக்கினவர்கள் அல்லது இந்த கட்டமைப்பு தொடர வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் அந்த வார்த்தையை எடுக்க வேண்டும் என்று எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் மதசார்பற்ற தன்மை. பல சமயங்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், ஜெயினர்கள் என்று எக்கச்சக்கமான மதத்தை சார்ந்த மக்கள் வாழுகின்ற ஒரு நாட்டில் ஒரு மதம் சார்ந்த அரசு இருப்பது நியாயமாக இருக்காது. எனவே அரசுக்கென்று ஒரு மதம் தேவையில்லை, அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தை எழுதியவர்கள் மதசார்பற்ற அரசு என்று கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு மதத்தை மட்டும் வைத்து அரசியல் செய்கிறவர்கள் அதையும் எடுக்க வேண்டும் என்று எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது, நம்முடைய அரசமைப்பு சட்டம் நமக்கு சில அடிப்படை உரிமைகளை தந்திருக்கிறது, பல்வேறு உரிமைகளை தந்திருக்கிறது. அதில் ஒரு உரிமை என்பது right to conscience and right to worship. நீங்க இன்றைக்கு வழிபாட்டு உரிமை என்பது ஒரு மிக முக்கியமான உரிமை. அது தெளிவாக சொல்கிறது, ஒரு மனிதன் ஒரு எந்த சமயத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொண்ட சமயத்தின் வழிபாட்டு முறைகளை அவர் கடைபிடிக்கலாம், அந்த சமயத்தின் வளர்ச்சிக்காக அவர் பாடுபடலாம். To profess, to practice and propagate any religion of his choice. இது அரசமைப்பு சட்டம் இந்திய துணைக்கண்டத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் தந்திருக்கக்கூடிய உரிமை. ஆனால் இந்த உரிமையை கபலீகரம் செய்வதற்கு இன்றைக்கு சிலர் எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்லுகின்றேன், மதம் மாறுவது அல்லது இன்னொரு மதத்தை தழுவுவது என்பது உலக வரலாற்றில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. ஐரோப்பிய நாடுகளில் இன்றைக்கு பலர் சென்று பல்வேறு சமயங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பாவிற்கு சம்பந்தமே இல்லாத இஸ்லாமியம் அங்கு பரவுகிறது, பௌத்தம் பரவுகிறது, இந்து மதம் பரவுகிறது, பல்வேறு சமயங்கள் இன்னும் பரவிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்தியாவில் பல சமயங்கள் பரவுகிறது. இது பல நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நிலைப்பாடே தவிர எங்கேயும் யாரும் யாரையும் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி பயப்படுத்தி மதம் மாற்றுகின்ற என்பது இல்லை என்பது நாடறிந்த உண்மை. எனவேதான் திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற இயக்கங்கள் மிக உறுதியான நிலைப்பாட்டோடு அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை கடைபிடித்து இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமையான to profess, propagate and practice, ஒரு சமயத்தை ஏற்றுக்கொள்ள, அதை கடைபிடிக்க, அதற்கான பிரச்சாரம் செய்ய தந்திருக்கக்கூடிய உரிமையை கை வைக்க கூடாது என்று தெளிவாக இருக்கிறது.